Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நியூ அனிமே பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ அது என்ன சேனல், எந்த டைமில், என்ன டேட்டில் டெலிகாஸ்ட் ஆக போகுது, இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அனிமியோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இந்த அனிமியோட நேம் என்ன அப்படின்னா my hero academia. Next இந்த ஒரு அனிமே பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் பார்த்தது கிடையாது, இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறேன். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன விஷயம் அப்படின்னா சீசன் செவனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் டப்பில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த லீவ் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனிமீஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அனிமையை பார்த்தீங்கன்னா டிவியில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த அனிமே மாதிரி நிறைய தமிழ் டப் அனிமிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. சரி ஓகே கைஸ், இந்த ஒரு அனிமையை பார்த்தீங்கன்னா எந்த சேனலில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்ம கார்ட்டூன் நெட்வொர்க் சேனலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, சேனல் நேம் சொல்லிட்டேன். பட் எப்போத்துலேருந்து இந்த ஒரு அனிமையை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் மேல இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அனிமையை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஃபைனல் ஸ்டேஜாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அனிமையை எத்தனை மணிக்கு கார்ட்டூன் நெட்வொர்க் சேனலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி நிறைய தமிழ் டப் அனிமீஸ் உங்களுக்கு காத்திருக்குது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளில் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye.